நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். வின்டேஜ் மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வின்டேஜ் மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 1960 காலத்தில் வந்த வண்டிங்க. XT3 அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த வண்டி. மேக் வந்து ரஷ்யன் மேக்குங்க. DT 14ன்னு சொல்லுவாங்க. வண்டியுடைய HP 14 HPங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தாங்க இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டியே உள்ள வண்டி தாங்க. புக்கும் அவைலபிளாக இருக்குங்க. சிங்கிள் சிலிண்டர் வந்து வருங்க. கிளச்சு ஹேண்டில் கிளச்சு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஹேண்டில் ஸ்டார்ட் வந்து வருங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு வண்டி வந்து பஞ்சாபுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனுடைய ஃபோட்டோஸும் வந்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணியிருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் அந்த ஃபோட்டோவும் வந்து பார்த்துக்கலாம். ஓல்டு மற்றும் வின்டேஜ் டிராக்டர் கலெக்ஷனெல்லாம் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த டிராக்டர் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ரேர் பீஸ் தாங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி வண்டி வந்து இப்போ வந்து கிடைக்கிறதில்ல. தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். விலை ஓனரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். ஆல்ரெடி பஞ்சாபுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண வண்டியோட ஃபோட்டோ இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. ஈரோட்டில் தாங்க இருக்குது. ஓல்டு மற்றும் வின்டேஜ் டிராக்டர் கலெக்ஷன் எல்லாம் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த டிராக்டர் பயனுள்ளதாக இருக்குங்க. ரேர் பீஸு தாங்க. இந்த மாதிரி மாடல் வந்து இப்போது வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இல்லை. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.